அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. ஃபர்சுக்னி ஃபஹ்மா, ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸிர் வ தம்மிம் பில் கைர். வபிக்க நஸ்தஈன் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்த அலீமுல் ஹக்கீம். நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ஷவ்வாலுடைய பிறை 24க்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய நேரங்களும் காலங்களையும் ரப்புல் ஆலமீன் அமல் நிறைந்த நாள் நேரம் காலமாக, துவாக்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய காலமாக, பாவ மன்னிப்பு வழங்கக்கூடிய காலமாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோட இன்றைய பயான்ல கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பேசிய நிகழ்வுகளை பற்றி ஒரு சில நிகழ்வுகளை பார்ப்போம். ஒரு முறை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அமர்ந்திருக்காங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு அதிகமாக பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு மூன்று விஷயங்கள் அதிகமாக பிடிக்குங்கிறாங்க. முதல் விஷயம், எனக்கு அத்தர் அதிகமாக பிடிக்குங்கிறாங்க. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தரை எப்படி பூசினாங்கிறது கூட நம்மளுக்கு சுன்னத்தாக நம்மளுக்கு சொல்லப்படுது. முதல்ல அத்தர் எடுத்தாங்கண்டா இந்த இடத்துல தடவுவாங்க, இரண்டு கைகளையும் இப்படி தேய்ச்சு அவளுடைய புஜத்துல தடவுவாங்க ஒரு முறை. ரெண்டாவது என்ன செய்வாங்க, அத்தரை தொட்டு காதுக்கு பின்பக்கம் இந்த காதுடைய சோனையில வைப்பாங்க. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக அத்தர் பூசிய சம்பவங்கள்ல கைகள்ல உள்ளாங்கைகள்ல தடவி அதை உடலெல்லாம் பூசிக்கிட்டதாக வரலாறு. இப்படி அத்தர் நறுமணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அதிகமாக பிடிக்கும். அத்தர் பூசாத நாட்கள் இல்லை.
இப்ப நம்ம பெண்களாகப்பட்ட நாம அத்தர் பூசி வெளியே வரக்கூடாது. வீட்டில் இருக்கும்போது நம்ம அத்தர் பூசிக்கலாம். வெளியே வரும்போது வாசனை திரவியங்கள் தடவக்கூடாது. ஆண்கள் தடவலாம், அதுவும் அதிக ஜும்மாவுக்கு அதிகமாக தடவிட்டு போகக்கூடிய ஆண்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் பழக்கப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவதாக சொன்னாங்க, சாலிகான இபாதத்து நிறைந்த பெண்களை எனக்கு பிடிக்கும்டாங்க. சாலிகான இபாதத்து நிறைந்த பெண்களை பிடிக்கும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்காக அதிகமான உரிமைகளை நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. எப்படிப்பட்ட காலம், பெண் குழந்தை பிறந்தாலே அந்த உயிரோட கொண்டு புதைக்கக்கூடிய காலத்துல பெண்ணுரிமையை வாங்கி கொடுத்தவர்கள் நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹிஜாபுங்கிற கேடயத்தை கொடுத்து நம்மளை அல்ஹம்துலில்லாஹ் பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவங்க நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண் பிள்ளைகளுக்கு மகர் கொடுக்க சொல்லி அல்லாஹ்வின் உத்தரவின் பிரகாரம் அதை பகிரங்கப்படுத்தி அந்த வரிசையில் வாழ வைத்தவங்க கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்களுக்கு உயர்வை பற்றி ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, நான் யாரை அதிகமா பிரியப்படணும் யாரை சொல்லலாம்னு கேட்கும்போது உன்னுடைய தாய், உன்னுடைய தாய், உன்னுடைய தாய்னு 3 முறை சொல்றாங்க. 4வது முறை அந்த சஹாபி கேட்கும்போது உன்னுடைய தந்தைங்கிறாங்க. அப்ப இதுலயே பெண்ணுக்கு எந்த அளவுக்கு உரிமை கொடுத்துருக்காங்க, தாய்மைக்கு எவ்வளவு உரிமை கொடுத்துருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சொர்க்கத்தை கொண்டாந்து தாயின் காலடியில காட்டினவர்கள் நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதனுக்கு ஆணுக்காவது பெண்ணாகட்டும், ஒரு மனிதன் அந்த தாய் இறந்துட்டா 2 சொர்க்கத்துடைய வாசல்கள் மூடப்படுங்கிறாங்க. 2 வாசல்கள். ஒண்ணு தாயின் துவா, அந்த பிள்ளைக்காக கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்துடைய அந்த துவா போகக்கூடிய வாசல். இரண்டாவது தாயின் காலடியிலே சொர்க்கம் இருக்கின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அந்த வாசல். அப்படி நம்ம மதிப்பு கொடுக்கக்கூடியதுல பெண்ணினத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அநேக பாக்கியங்களை கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட சாலிகான பெண்களை எனக்கு பிடிக்கும்டாங்க. அந்த வரிசையில வல்ல ரஹ்மான் நம்மளை அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக என்ற துவாவை அதிகமாக செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக சொன்னாங்க, தொழுகையில் என்னுடைய கண்குளிர்ச்சி இருக்கிறது, தொழுகை எனக்கு பிடிக்கும்டாங்க. தொழுகையில என்னுடைய கண்குளிர்ச்சி இருக்கு, அந்த தொழுகை எனக்கு அதிகமாக பிடிக்கும்டாங்க. அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய தொழுகையை நான் தொழுகிறேன் அப்படின்னு நினைச்சு தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்திருக்கான் ஃபர்லான தொழுகைகள் 17 ரக்காயத்து தான். ஆனா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளமையாக தொழுத 12 ரக்காயத்து சுன்னத்தை தொழுதுட்டா சொர்க்கத்துல ஒரு மாளிகை உள்ளதுங்கிறாங்க.
அப்ப அந்த சுன்னத்துக்கள் என்ன தொழுகை, நம்ம எப்படி தொழுகிறோம், தொழுகையினுடைய உள்ஃபர்லு வெளிஃபர்லு, தொழுகையுடைய சுன்னத்து, தொழுகையுடைய வாஜிபு, தொழுகையுடைய முறித்தல்கள், தொழுகையுடைய மக்ரூஹுகள், இதை தெரிஞ்சு நம்ம தொழுகிறோமா அப்படின்னு ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்து நம்மளுடைய தொழுகையை சீர்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். ஏன்னா நம்ம தொழுவது கண்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கண்களை குளிர்ச்சி அடைய வைத்ததுன்னா நம்ம தொழுகை எப்படிப்பட்டதாக இருக்கணும். இதை கேட்ட உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யார சொல்லலாம் எனக்கும் ஒரு விஷயம் பிடிக்கும்.